மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் உண்டாகுமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். சுகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிறக்க போகின்ற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மார்கழி மாதம் ஆரம்பமாகிறது. மற்றும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்ப ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். அதே போல கேது பகவானின் அருளால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அதே போல நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களும் வாங்குவீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் சஞ்சரித்து வருவதால் குழந்தைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவினர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கவே செய்யும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும்.
அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். சக ஊழியர்களுடன் போதுமான ஒத்துழைப்பை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவு அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே தான் இருக்கும். கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். மாதத்தின் இறுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தருவதாக அமையும். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க இந்த மாதத்தில் வாய்ப்பு உள்ளது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக மாதத்தின் மத்தியில் நீண்ட நாள் திட்டங்கள் இனிதே நடைபெறும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உருவாகும். பொருளாதார சிக்கல்கள் வந்தாலும் சூரிய பகவானின் அருளால் அது பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் தற்போது உங்கள் கைக்கு வந்து சேரும். எடுக்கும் முயற்சிகளில் சிறு தடைகள் தாமதங்களும் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் மற்றவர்களுக்காக நீங்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வுடன் செயல்படுவது இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் திடீர் பண வரவும் உண்டாகும். அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் ஆன்மீக உணர்வுடன் செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை தரும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். எதை செய்வது எதை விடுவது என்ற குழப்பம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் செய்தால் இந்த மாதத்தில் நீங்கள் நன்மையை பெற முடியும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது இந்த மாதத்தில் அவசியம். உறவினர்களுடன் நட்பு பாராட்டுவது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகள் கை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை நீங்கும். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களது தனி திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்புகள் உருவாகும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால் காரிய அனுகூலமும் உண்டாகும்.
உத்தியோகத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பது உங்களுக்கு நல்லது என்றாலும் இந்த காலத்தில் அவருடைய பார்வைகள் இல்லாமல் 2, 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கிரகம் பலம் பெறுகிறது. இதுவரை குடும்பத்திற்குள் கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்கி வந்து கொண்டிருப்பார். பண வரவிலும் தடை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். தாய் வழி உறவினர்களால் அடைந்து வந்த நன்மையில் மாற்றம் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டு இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலை நடக்கும். பொன் பொருள் சேரும். நெருக்கடிகள் விலகும். புதன் பகவானின் அருளால் உங்கள் நிலை உயரும். சிந்தித்து செயல்படுங்கள். பணிய வேண்டிய இடத்தில் பணிந்தும் உங்கள் வேலைகளை நடத்தி கொள்வீர்கள். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானின் அருளால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வரவு செலவில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கும் இந்த மாதத்தில் உயரப்போகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், சப்தமஸ்தானத்தில் சனி பகவான், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் என்று சஞ்சரித்தாலும் உங்களுடைய நட்சத்திரநாதனும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை டிசம்பர் 3 வரை சாதகமாக இருப்பதால் வருமானம் உயரும். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் நினைத்ததை நடத்தி கொள்வீர்கள். செவ்வாய் பகவான் வக்கரம் அடைவதால் செலவு குறையும். வீண் விரயம் இல்லாமல் போகும் என்றாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராசிநாதனுக்கும் உங்கள் ராசிக்கும் சனி பகவானின் பார்வை உண்டாகி இருப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலனில் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது, உறங்குவது நன்மையாகும். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். அவசியமான வேலைகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டிருப்பதால் உடல் நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். உங்கள் ராசிக்கும் சனி பகவானின் பார்வை இருப்பதால் உடல் நிலையில் கவனம் செலுத்துவதுடன் நட்பு வட்டாரத்தில் இணக்கமாக செல்வது இந்த மாதத்தில் நன்மையாக இருக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை கொள்வது மிகவும் அவசியம். கூட்டுத் தொழிலில் சில சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவானால் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். தேவையான அளவிற்கு உங்களுக்கு வருமானம் வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நெருக்கடிகள் நீங்கும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்தில் அனைத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. ராகு பகவானும் கேது பகவானும் குடும்பத்திற்குள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார்கள். உடல் நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். மாதத்தின் இறுதியில் மருத்துவ செலவுகள் கூடும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அதே போல எதிலும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.